வணக்கம் அன்பான கன்னிராசி நேயர்களுக்கு விசுவாச வருடத்திய மாத பலன்கள் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கின்றது. செவ்வாய் என்றாலே உங்களுக்கு முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய நாளிலே குலதெய்வங்களையும் நவகிரக நாயகர்களையும் வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு இந்த மார்கழி மாதங்களிலே உங்களுக்கு அற்புதமான நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலே வீடு வாகனம் சொத்து சுகங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் குரு பகவானுடைய பார்வையிலே கன்னி ராசிக்கு அற்புதமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு மார்கழி மாதமாக தெய்வங்களின் அருட்கடாட்சம் நிரம்பி வழியக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லக்கூடிய மாதம் கன்னி ராசிக்கு. இந்த மாதம் செவ்வாய்க்கிழமையிலேயே முயற்சி சாணாதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்திலிருந்து உங்களுக்கு முயற்சிக்கின்ற காரியங்களாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் தாயின் அன்பு ஆதரவுகளாக இருந்தாலும் வீடு வாகல் சொத்து தூங்கள் அனைத்திற்குமே அற்புதமான நல்லதொரு மாதம் என்று சொல்லக்கூடிய மாதங்கள் இந்த மாதம். தெய்வங்களின் அருள் கடாட்சம், தாயின் அன்பு ஆதரவு, வீடு வாகனங்கள் சொத்து சுகங்கள் அனைத்தும் சுகபோகமான நல்லதொரு மாற்றத்தை கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்ற ஒரு அற்புதம் என்று சொல்லக்கூடிய மாதமாக பிறந்திருக்கின்றது. தேய்பிற திதியாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது முயற்சி சாணத்திலே லாபாதிபதி அமையப்பெற்று இந்த மாதம் என்பது இரண்டாம் இடத்திலே அமையப்பெற்று இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. சந்திர பகவான் சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் என்பது உங்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. பிறந்திருக்கின்ற மாதங்களிலே உங்களுக்கு தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். ஒன்பதாம் இடத்தில் முயற்சிக்கின்ற காரியங்கள் அனைத்தும் தொழில்களுக்காகவும் வேலைகளுக்காகவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம், வெளிநாடு வெளியூர் சொத்து சுகங்கள் பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களில் நடைபெறுகின்றது. மட்டுமல்லாதது வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்காத தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் பொருளாதார உயர்வுகளை பெறப்போகின்ற ஒரு அற்புதம் என்பது நாலாம் இடத்ததிபதி நாலாம் இடத்திற்கு ஏழிலே கேந்திர ஸ்தானங்களிலே பத்தாம் இடத்திலே இருந்து நாலாம் இடத்தை சூரியன் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய புதன் சுக்கிரன் நான்கு கிரகங்களும் இந்த மாதம் என்பது உங்களுக்கு இருக்க பெறுகின்றது. சுக்கிர பகவான் நாலாம் தேதி மார்கழி மாதம் நாலாம் தேதி உங்களுக்கு தனுசு ராசிக்கு விருச்சிக ராசியில் இன்று பயிற்சியாக இருக்கின்றது. புதன் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பதிமூன்றாம் தேதி மார்கழி மாதம் நாலாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றது. ஆக உங்களுடைய ராசி அதிபதி கன்னி ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு மூன்றாம் இடத்திலே ஒன்பதாம் இடத்திலே ஒன்பது குடையுடன் தொடர்பு பெற்று பத்து குடையுடன் தொடர்பு பெற்று அற்புதமான முயற்சிக்கின்ற காரியங்களாக இளைய சகோதரனாக இருந்த சிறுதூர பயணங்களிலே வெற்றிகளை பெறப் போகின்றீர்கள். இளைய சகோதரிகளால் ஒரு அற்புத உயர்வுகளையும் ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் இந்த மாதங்களிலே உங்களுக்கு தொடர்பு புதன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மூணு ஒன்பது உடன் தொடர்பு பெற்று உங்களுக்கு தகப்பனார் இளைய சகோதரர்களால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்துகளும் பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளையும் கொடுக்கப் போகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது.
கன்னி ராசியை பொறுத்தவரையில் இரண்டாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்திலே பத்தாம் இடத்துக்கு பார்க்க இருக்கின்றார். பாக்கியாதிபதி பத்தாம் இடத்திலே தகப்பனார்களால் தொழில் பொருளாதாரம் நிதி உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இளைய சகோதரர்களால் உங்களுக்கு மூன்றாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இளைய சகோதரர்களாலும் மூத்த சகோதரர்களாலும் உங்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற பொருளாதாரத்தில் அற்புத உயர்வுகளை சொல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது இருக்கின்றது. வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையக்கூடிய ஒரு மாதம். நாலாம் இடத்திலே நாலுக்குடையவர் ஏழாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவருடன் தொடர்பு உங்களுக்கு மிகவும் அற்புதத்தை கொடுக்கின்றது. அப்போ வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையக்கூடிய ஒரு அற்புதம், தாயின் அன்பு ஆதரவு கிடைக்கப்படுகின்றது, பொருளாதாரத்தில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. நாலாம் இடம் என்பது தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய அதிபதி ஏழாம் இடத்ததிபதி நாலாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்துல கேந்திர ஸ்தானங்களிலே வக்ரகதியிலே இருந்து புதனும் குருவும் நாலாம் இடமும் பத்தாம் இடமும் பரிவர்த்தனையிலே இந்த மாதம் செல்லப் போகின்ற அற்புதம் என்பது மிகவும் பிரமாதம் என்பது. குரு பகவானும் புதன் பகவானும் பரிவர்த்தனை யோகத்திலே வீடு பரிவர்த்தனை, அதாவது தனுசு ராசியிலே தனுசு ராசியிலே புதன் பகவானும் மிதுன ராசியிலே குரு பகவானும் ஒன்றுக்கொன்று வீடு பரிவர்த்தனை ராசி பரிவர்த்தனையாகி கொண்டிருக்கின்ற பொழுது பலமாக இருக்க போகின்ற இருப்பது என்பது நாலாம் இடம் பத்தாம் பத்தாம் இடம் இந்த மாதங்களிலே பலமாக இருக்கின்றது. அப்போ வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மாற்றம். கன்னி ராசிக்கு பனிரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இங்கே நாலாம் இடத்துல தொடர்பு பெற்று முயற்சி சாணாதிபதி எட்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் இங்கே இருந்து ஆறாம் இடத்ததிபதி இங்கே தொடர்பு பெறுகின்ற பொழுது இதனால் வரையில் வீடு வாசல் சொத்து சுகங்களில் சண்டை சச்சரவுகள், ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள், தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகள் அனைத்துகளிலும் சுகபோக சுகபோகமான வெற்றிகளையும் உயர்வுகளையும் மேன்மைகளையும் தந்தருளக்கூடிய ஒரு அற்புதம் என்பது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அற்புத மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதங்களிலே புலியார் பகவான் புலியாருக்கு பஜனை பாடக்கூடிய தெய்வங்களில் அருட்கடாட்சம் பொங்கி வழியக்கூடிய ஒரு மார்கழி மாதம் என்பது பிற பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே கன்னிராசிக்கார நேயர்களுக்கு அற்புதம். ஐந்து ஆறு கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்து ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்றார். அப்போ குழந்தைகளால் சிந்தனைகளால் ஒரு சில தடை தாமதங்கள் வந்தாலும் கேந்திர ஸ்தானங்களிலே திரிகோணாதிபதி மற்ற கேந்திரத்திலே பலம் பெற்று இருக்கின்ற பொழுது குழந்தைகளால் நல்லதொரு மாற்றம், சிந்திக்கின்ற காரியங்கள் குல தெய்வங்களால் பெண் தெய்வங்களால் உங்களுக்கு அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்ற அமைப்பு என்பது இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. இந்த மாதங்களிலே கன்னிராசிக்கார நேர்கள் காளி துர்க்கை அம்பாளை வழிபட்டு வர உங்களுக்கு அற்புத உயர்வுகளையும் மேன்மைகளையும் கடல் கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் காளி துர்க்கையை வழிபட்டு வரவும் மீண்டும் இன்னொரு நல்லதொரு அற்புத மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக உங்களுக்கு ஒன்பது குடையவர் என்று சொல்லக்கூடியவர் கேந்திரஸ்தானத்திலே இருந்து பத்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார் சுக்கிர பகவான்.
அவர் புதன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் நான்கு கிரகம் மட்டுமல்லாதது குரு பகவானுடைய பார்வை நான்கையும் பலப்படுத்துகின்றது. அந்த நான்குடன் சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு தொடர்பு கிடைக்கப் பெறுகின்ற பொழுது பெரிய மனிதர்களின் தொடர்புகள், உயர்ந்த அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, கௌரவங்களுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லக்கூடிய அற்புத உயர்வுகளை இந்த மாதங்களிலே கொடுக்கின்ற ஒரு மாதம் கன்னி ராசிக்கார நேர்களுக்கு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிந்தனை என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம் வேலைகளில் ஒரு நல்லதொரு மாற்றம், வேலை தொழில்களிலே அற்புதமான உயர்வுகளையும் மாற்றத்தையும் கொடுக்கின்றது. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. உங்களுக்கு முயற்சிக்கின்ற காரியங்கள் அனைத்தும் தகப்பனார்களும் பெரிய மனிதர்களின் தொடர்புகளோடு இந்த மாதங்கள் உங்களுக்கு வெற்றி நடை போட போட போகின்ற ஒரு மாதமாக ஆறு பன்னிரெண்டிலே பாவக்கிரகங்கள் இருந்து இந்த பாவக்கிரகங்களுடைய ராகு கேதுக்கள் உங்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய ஒரு அற்புத யோகத்திலே இந்த மாதம் என்பது வந்து கொண்டிருக்கின்றது. ஆறாம் இடத்திலே உங்களுக்கு கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றது. ராகு பகவானை கேது பகவான் என்று சொல்லக்கூடியவரும் ராசி அதிபதி பாக்கியாதிபதி சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அவர் சனி பகவான் சனி பகவான் குருவுடன் இருக்கக்கூடிய நட்சத்திர பலங்கள் அற்புத நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானமாக இருந்தாலும் வாக்குஸ்தானமாக இருந்தாலும் ராசியை சனி பகவான் ஆறுக்குடையர் ஒரு சிறு தடை தாமதங்கள் கணவன் மனைவி உற்றார் உறவினர் நண்பர்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அது மழை போல வந்தாலும் பனி போல விலகுகின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது என்றாலும் சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் பஞ்சமாதிபதியும் ஆறாம் இடத்ததிபதியும் என்று சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக கணவன் மனைவி கூட்டாளி நண்பர் உறவினர் ஒரு சிறு தடை சடை தடை தாமதங்கள் கிரிமினல் சம்பந்தப்பட்ட ஒரு சில தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனிச்சு உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலேயே செய்ய போகின்றார். அவர் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடியவர், குலதெய்வத்தை சொல்லக்கூடியவர். கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வங்களின் அருளும் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தாலும் உங்களுடைய குழந்தைகளாலும் வெற்றியையும் மேன்மையும் இந்த மாதங்களிலே கொடுக்கின்றது. அதில் எந்த அளவும் சந்தேகமில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அஞ்சாம் இடத்ததிபதி குழந்தைகள் பலமாக இருக்கக்கூடியது, அதுவும் பெண் குழந்தைகள் மிகவும் பலமாக பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கன்னிராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு. அதிலே உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்துல தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்திலே வாக்குகளிலே நல்லதொரு மாற்றம், பொருளாதார முன்னேற்றங்கள் கொடுக்க போகின்றது. ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றார். நாலு ஏழுக்குடையவர். கண்டிப்பாக கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளிலே ஒரு அற்புத உயர்வுகள் கிடைக்கப் போகின்றது. அதில் சந்தேகமே இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு கோர்ட்டு கடனாக இருந்தாலும் வம்புவாக இருந்தாலும் வழக்குவாக இருந்தாலும் நிம்மதியான அமைப்பு இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. உங்களுக்கு பன்னிரெண்டு கூடிய கேந்திரஸ்தானங்களிலே பலம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு சிலருக்கு தொழில்களிலே விட்டு மற்றொரு தொழில்களையும் வேலைகளையும் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. கண்டிப்பாக ஊதிய உயர்வுகள், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட அப்பாயின்மெண்ட் சம்பந்தப்பட்ட வெற்றிகளை இந்த மாதங்களிலே ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கப்பெறுகின்றது கன்னிராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு. காரணம், இந்த கவர்மெண்ட் கிரகம் என்று சொல்லக்கூடியவரும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு மூன்றாம் இடம் நான்காம் இடத்திலே தொடர்பு பெற்று இந்த குரு பகவானுடைய தொடர்புகள் இந்த மாதங்களிலே கிடைக்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களில் நல்லதொரு மாற்றத்தை கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது வாரி வழங்கப் போகின்ற ஒரு அமைப்பு. பெரிய மனிதர்களின் தொடர்புகள், தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றம், குடும்ப சாணங்கள், வாக்கு சாணங்கள், அற்புத உயர்வுகளையும் அனைத்து கிரகங்களையுமே உங்களுக்கு எட்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்ததிபதி கன்னி ராசிக்கு செவ்வாய் பகவான் நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கின்றார். குரு பகவானுடைய தொடர்புகளுடன் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக அனைத்தும் சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே, இந்த மங்களகரமான மாதங்கள், தெய்வங்களுக்கு உகந்த மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதங்களிலே உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதம் என்று மாதமாக பிறந்திருக்கின்றது நேர்களே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.